வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ காமதேனு அம்மன் ஆலயம் ஆறாவது வருஷம் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நாள். இந்த நாள் மிக சிறப்பாக தொடங்கியிருக்கு. நீங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்ற ஒரே ஒரு கோரிக்கையோட இன்றைக்கு நாம இந்த விழா நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்ம யூடியூப்ல நம்ம பதிவிட்டு வந்துட்டு இருக்கோம். அக்கா வணக்கம் அக்கா. இவங்களை எல்லாருக்குமே தெரியும், இவங்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பெரும் மதிப்பிற்குரிய ஆனால் ஆறுமுகம் ஐயா அவங்களுடைய மனைவி நிறைய அன்னதானங்கள், கோயில் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து செய்துட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சில வார்த்தைகள் இந்த கோயிலுடைய வரலாறு, மேலும் இந்த கோயிலுக்காக அவங்க எடுத்த முயற்சிகள் அப்படின்றத பத்தி விசேஷங்கள் தொடர்ந்து அக்கா நம்ம கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அக்கா சொல்லுங்க அக்கா, எப்படி இந்த கோயில் உருவாச்சுன்னு நீங்க கொஞ்சம் கிட்ட காட்டுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஒரே நைட்டில் வந்து இவங்க அண்ணன் கனவுல, எல்லார் கனவுலையும், எங்கள் வீட்டுக்கார் கனவுல, எல்லார் கனவுலையும் பாம்பு ரூபத்தில் வந்து நான் இந்த மாதிரி நனைஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு குடிசை இல்லை அப்படின்ட்டு எல்லார் கனவுலையும் வந்து ஒரே ராத்திரியில் நினை நினைவுபடுத்திட்டு போனாங்க.
கிட்ட காட்டுங்க.
எல்லாருமே மறுநாள் எல்லாம் ஒன்று கூடி இந்த மாதிரி என் கனவுல வந்தாங்க, இவங்க கனவுல வந்தாங்கன்னு எல்லாருமே சொல்லி அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் முயற்சி எடுத்து தான் அதுக்குள்ளே அவர் போயிட்டார், எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டார். இவங்கெல்லாம் இருந்து இப்போ இதை இந்த அளவுக்கு நடத்தியிருக்காங்க. அதுக்கு காரணம் இவங்க தான். ராயர் அங்கிளும் பழனி அண்ணன் இவங்க தாங்க செஞ்சாங்க.
ரொம்ப சந்தோஷம். நான் உண்மையிலே இந்த கோயில் நிகழ்ச்சிகள்லாம் அடுத்தடுத்து என்னென்ன விசேஷங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தொடர்ந்து?
அதை ஒவ்வொரு வருஷமும் வந்து ஆக்சுவலி வந்து இந்த காமதேனு கோயிலுக்கு முதல் வந்து காமதேனுக்கு வந்து இது காணும் பொங்கலுக்கு தான் ரொம்ப விசேஷம்.
ஆஹா.
ஆனால் பழமையான கோயில், ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே வந்து இந்த கோயில் வந்து ஆக்சுவலாக வந்து ஆமாம் விசேஷமானது காணும் பொங்கல்.
காணும் பொங்கல் தான் நம்ம விசேஷம்.
ஆனால் நாங்கள் வந்து இந்த கோயில் கட்டுறதுக்காக எங்களுடைய முன்னாள் தலைவர் இவர் அனல் ஆறுமுகம் வந்து ஆரம்பித்தார்.
அண்ணா ஆ
ஆனால் அவர் என்னென்னா கோயிலை வந்து கொஞ்சம் நடுவில் கட்டினார். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது கொஞ்சம் அது ஓரம் நடுவில் கட்டக்கூடாது, ஓரமாக வரணுன்ற போல் பண்ணி அது ஏன்னா இது இது வந்து சுயம்பை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த வகையில் அது அப்படியே நிறுத்தி நாங்கள் வந்து நம்மளுடைய அனலாருக்கு பிறகு தலைவர் பழனி அவர்கள் அவருடைய முயற்சியில் நாங்களும் அவரோட கூட இருந்து இந்த கோயிலை கட்டினோம். ஊர் மக்களுடைய ஒத்துழைப்போடு கட்டினோம். ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையானது. இது வேண்டுதல் நிறைவேறும். எவ்வளோ பேர் வரவங்க வந்து குழந்தை இல்லைன்னுவாங்க வருவாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அதே போல் திருமணம் ஆகாதவங்க வேண்டுதல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நடக்கும். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும் அதே போல் வந்து இந்த அம்மனுடைய வேண்டிக்கிட்டா எல்லாம் நிறைவேறும். ரொம்ப சக்தியான கோயில். இந்த கோயில் வந்து ஒன்றே ஒன்று, இது உள்ளர ஊருக்கு வந்து உள்ளர் இருக்குது, வழி இல்லாத காரணத்தினால மக்கள் அதிகமாக வரல. அதனால் வந்து இது நல்லா விளம்பரம் ஆகணும். இந்த கோயில் வந்து மக்களுக்கு இன்னும் பிரபலம் ஆகணும்னா நீங்களாம் வந்து இந்த யூடியூப்பு நீங்களாம் வந்து நல்லா கொஞ்சம் விள விளம்பரப்படுத்தணும். அதனால் வந்து இது ரொம்ப நான் சக்தியான கோயில்.
விசேஷம்னா நீங்க காணும் பொங்கல் அன்னைக்கு செய்யற விசேஷம்.
காணும் பொங்கல் செய்வோம். ஆனால் பதிமூணு ஆறு நாங்கள் ஒவ்வொரு அந்த நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணது பதிமூணு ஆறு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ. ஆமா. ஆ.
அதனால் இது ஆறாவது வருஷம் நாங்கள் வந்து செய்கிறோம்.
ஆமா. தொடங்கிடுச்சு. ஆ.
ஆனால் காணும் பொங்கலுக்கு இன்னும் இதை விட விசேஷமாக நாங்கள் செய்கிறோம்.
எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க பூஜைலாம்?
அது நிறைய தான் வருமா அந்த கும்மி அடிக்கிற விழா,
பூஜை காலையில் கோமம் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம். ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிடுவோம்.
அவ்வளோ சிறப்பாக பண்ணுவீங்க.
கும்மி அடிக்கிறது, பொங்கல் வைப்பாங்க எல்லாம்.
ஆமாம் ஆமாம், அது இன்னும் சிறப்பாக இருக்கும் காணும் பொங்கல் அன்னைக்கு.
காணும் பொங்கல் அன்னைக்கு தான்.
அதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரிங்கண்ணா. ஆ சார், பாண்டியன் சார் வணக்கம் சார். சார் நீங்கள் பழனியன் சார்.
பழனி அண்ணன், பழனி அண்ணன்.
தலைவர் சொன்னதே சரி.
பழனி.
சந்தோஷம் சார். ஆ, ரொம்ப சந்தோஷம் சார். சார் ஓரிரு வார்த்தைகள் நம்ம கோயில் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஒன்று, எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு அது எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செய்யணும்.
சந்தோஷம் சார். சந்தோஷம் sir. Thank you sir, thank you sir, thank you sir.
அம்மா.
Off பண்ணுறமா.